நோ சொல்வதென்பது ஒரு திறன், நோ சொல்வதென்பது ஒரு கலை. நோ சொல்பவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் அல்ல, நோ சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். வணக்கம் நண்பர்களே. ஒரு குழந்தை பிறந்து வளரும் பொழுது அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா நோ சொல்ல கற்றுக்கொள்வதுதான். அதை பற்றி பேசக்கூடிய சிறார் இலக்கியமான நோ சொல்லுங்க அப்படிங்கிற புத்தகத்தை பற்றின விமர்சனத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நோ சொல்லுங்க, மறுத்து பேசும் திறன் பற்றிய இந்த சிறார் இலக்கிய நூலை வந்து முத்துக்கண்ணன் முத்துக்குமாரி அப்படிங்கிற இருவர் இணைந்து எழுதியிருக்காங்க. இதில் நிறையா கதைகள், மாணவர்கள்கிட்ட கேள்விகள், சரியா தவறா இப்படி செய்யலாமாங்கிற ஆலோசனைகளோட இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக வெளிவந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா, ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, ஒரு பாப்பா வந்து தன்னோட அத்தை வீட்டுக்கு போகிறா. தனக்கு பிடிக்காத உணவு வழங்கப்படும் பொழுது அத்தை மனசு கஷ்டப்படுவாங்களோன்னு அவள் நோ சொல்லலை. அடுத்து என்ன அந்த அத்தை நினைக்கிறாங்கன்னா, இதுதான் தன்னோட மருமகளுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சா அடிக்கடி செஞ்சு தராங்க, அதை சாப்பிட்டு அவளுக்கு வாந்தி வருது. ஸோ முதல் நாளே தயங்காமல் அந்த நோ சொல்லியிருந்தா அப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன உதாரணத்தோடு இந்த புத்தகம் நகருது. அடுத்து ஒரு பையன் வந்து அம்மா வாங்க சொன்ன ஜீனிக்காக ஒரு 100 ரூபாய் பள்ளிக்கு எடுத்து செல்கிறான். அவனோட நண்பன், நான் கண்டிப்பாக இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கணும், நான் வந்து நகரத்துக்கு போகிறேன், தயவு செய்து எனக்கு அந்த 100 ரூபாயை கொடு, நான் நாளைக்கு தரேன், என்னுடைய உண்மையான நண்பனாக இருந்தால் கொடுன்னு கார்னர் பண்ணி அந்த 100 ரூபாயை வாங்கிட்டு போயிடுறான். இப்போ அந்த பையன் கொடுத்தது சரியா தப்பா? இது அம்மாவுடைய காசு, அம்மாவின் அனுமதி இல்லாமல் நான் தரமாட்டேன், நீ என்ன வேணா நினச்சிக்கோ, சாரிடா நோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை தூண்டலாக இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. இப்படியாக தன் உடலின் மீது நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள் அல்லது பேட் டச், யாரோ ஒருவர் தொடுகிறார் நமக்கு பிடிக்கல அப்படின்னா உடனே நோ சொல்ல மறுத்து கூற குழந்தைகள் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த புத்தகம் வலியுறுத்துது. இது பள்ளிகளில் ஆசிரியர் வந்து வாங்கி மாணவர்களோடு சேர்ந்து உரையாடலாம். இந்த புத்தகத்தை வாசிக்க சொல்லி ஒரு மாணவரை அதில் கேட்டிருக்க விஷயங்கள் எல்லாம் சொல்லி இது வந்து சரியா, இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரையாடலை ஆசிரியர் ஏற்படுத்தலாம். இல்லை நூலகங்கள்லையோ வீட்டில் பேரண்ட்ஸுமே கூட இதை படித்து இது பற்றின ஒரு உரையாடலை குழந்தைகளிடம் ஏற்படுத்தலாம். சின்ன குழந்தைகள் உள்ள வீடுகளில் அவசியம் இருக்க வேண்டிய புத்தகங்களில் இதுவும் ஒன்று. வாய்ப்புள்ளவர்கள் அவசியம் படித்து பாருங்கள். இது சிறுவர்களுக்கானது மட்டும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பெரிய மனிதர்களுக்கே வந்து அன்பானவர்களிடம், தனக்கு பிடித்தவர்களிடம், இல்லை அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் நோ சொல்ல ஒரு தயக்கம் இருக்குது. நோ வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு கெட்ட வார்த்தையோ சொல்லக்கூடாத பதிலோ இல்லை, இது ஒரு அவசியமான சரியான பதில் தான் அப்படிங்கிற புரிதல் பெரியவர்களுக்கும் தேவைப்படுது. எனவே நோ சொல்ல பயப்படுற எல்லாருமே அவசியம் ஒரு முறை இந்த புத்தகத்தை படித்து பாருங்க. வேறொரு புத்தக விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து Nirmala's View சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.